வணக்கம் அன்பர்களே நண்பர்களே இன்றைக்கு ஒரு புதிய வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி இந்த வீடியோ ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ இந்த வீடியோவை நீங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள் முழுசாக பார்த்து லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் சனி வக்ர பயிற்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த வரிசையில் கும்பராசியில் ஜூன் பன்னிரெண்டு முதல் நவம்பர் நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை வக்ரகதியில் இருக்கக்கூடிய சனி பகவானுடைய பயிற்சி என்பது ரொம்ப முக்கியமானது இதில் ரிஷவராசிக்கு என்ன பலன்கள் இந்த காலகட்டங்கள் ஜூன் டுவெல்த்துலேருந்து நவம்பர் ஃபோர்த்து வரைக்கும் ரிஷபராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் சனி வக்ரகதி அடைவதனால் வருது இப்போ ரிஷபத்திலிருந்து சனி பகவான் பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானம் கர்மஸ்தானத்திற்கு அதிபதியாக வருகிறது அங்க இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதி பெறுகிறார் ரிஷபம் எல்லோருத்துக்கும் எல்லார்கிட்டையும் விட்டு கொடுக்கக்கூடிய தன்மையுடைய ராசிக்காரர்கள் நீங்க எல்லாத்தையும் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து உங்கள் உரிமையும் விட்டு கொடுத்தாச்சு உடமையும் விட்டு கொடுத்தாச்சு மற்றவங்களுக்காக நம்ம வாழ வேண்டியதுதான் ஆனா எல்லாத்தையுமே மற்றவங்கள்ட்ட கொடுத்துட்டு வாடுற வாழ்க்கை அது எப்படி சரியா வரும் சரி அப்படி கூட பரவாயில்ல மற்றவங்களுக்கு நீங்க கொடுக்குறீங்க உங்கள்ட்ட உதவி வாங்கிக்கிட்டவங்க அந்த நினைச்சாங்களா விசுவாசமா இருந்தாங்களா அப்படின்னு பார்த்தா அதுவும் இல்லை உதவி செய்த உங்களையே கிண்டல் கேலி செய்யற அளவிற்கு இருக்கு இதற்கெல்லாம் மேல உங்களுக்கு கொஞ்சம் பேஷன்ஸ் இருக்காது கொஞ்சம் அவசரம் இருக்கும் எல்லாத்தையும் தாங்கக்கூடிய சக்தி சகிச்சுக்கக்கூடிய சக்தி உங்களுக்கு ஆண்டவன் கொடுத்திருந்தாலும் கூட இந்த இழப்புகள் துரோகங்களை தாங்க முடியல அப்படிப்பட்ட உங்களுக்கு பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம் கர்மஸ்தானம் பத்தாம் இடத்துல சனி பகவான் வக்ரகதி அடையும் போது எப்படி இருக்கு உண்மையை சொல்ல போனா ஆட்சி பெற்ற சனி பகவான் கும்பத்தில் வக்ரமடைந்து நீச்சமடையும் பொழுது உங்களுடைய பலனானது ரொம்ப சூப்பராக இருக்கும் இப்ப நாம பேசக்கூடிய தொழில்கள் இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு அது வீடு நிலம் வாங்க விற்க இந்த மாதிரியான வியாபாரங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ்ல இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்கள் ரியல் எஸ்டேட் புரோக்கர்ஸ் ஆக இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்கள் இரும்பு சம்பந்தப்பட்ட தொழிற்சாலை வைத்திருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்கள் ஹோட்டல் சிற்றுண்டி நிறுவனங்கள் நடத்தக்கூடிய ரிஷபராசி அன்பர்கள் டெக்ஸ்டைல்ஸ் சம்பந்தப்பட்ட பிசினஸ் வைத்திருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்கள் இவங்க எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் என்பது வியாபாரத்தில் நடக்கும் இந்த ஜூன் டுவெல்த்ல இருந்து நவம்பர் தற்சமயம் வியாபாரத்தில் சொல்ல முடியாத அளவில் சிக்கல்கள் இருக்கிறவங்களுக்கு இந்த மணி ரொட்டேஷன் ப்ராப்ளம் பணம் வந்து முடங்கி இருக்கிறது நீங்க ஒருத்தருக்கு கடன் கொடுத்தீங்க அவர் திருப்பி கொடுக்க மாட்டேங்கிறாரு ஆனா உங்களுக்கு கடன் கொடுத்த ஒருத்தர் கேட்டுக்கிட்டே இருக்காரு இதுதான் நிலைமை அந்த மாதிரி இருக்கக்கூடிய அனைத்து ஷபராசி அன்பர்களுக்கும் இந்த கடன் பாக்கி எல்லாம் வசூலாகும் நீங்க கொடுக்க வேண்டிய கடனும் கொடுக்கலாம் இந்த பணப்புழக்கம் என்பது அதிகமாக அதிகரிக்கும் இதெல்லாத்துக்கும் மேல ரிஷபராசி அன்பர்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகளினால் மிகப்பெரிய நன்மைகள் காத்திருக்கு எப்படின்னா இது நாள் வரைக்கும் பேசவே மாட்டான் அண்ணனுக்கும் உங்களுக்கும் ஆக தம்பிக்கும் ஆனா அவரே உங்கள்கிட்ட வந்து பேசி மன்னிப்பு கேட்டு மறுபடி உறவை வந்து புதுப்பிச்சுக்கு தற்சமயம் உங்களுக்கு இந்த சனி சனி பகவான் எப்பவுமே சொல்றோம் நம்ம பல இதுல சொல்லியிருக்கோம் நேர்கதியில் சனி பகவான் இருக்கும் போது தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் கெடு பலன்களை தருபவரும் நீச்ச வக்ர ஆட்சி உச்சமாகும் போது பல நல்ல பலன்களை செய்ய கடமைப்பட்டவர் இருக்கிறதுலேயே நீச்சமாகும் போது இன்னும் நல்ல பலன்கள் வக்கரமாகும் போது அதை விட நல்ல பலன்களை கொடுக்க கடமைப்பட்டவர் அப்படிப்பட்ட சனி பகவான் நீங்க மற்றவங்கள்ட்ட சொல்லி ஷேர் பண்ணிக்க கூட முடியாத உங்க மனசுல இருக்கக்கூடிய பாரங்கள் உங்களுக்குள்ளேயே நீங்க அழுதுகிட்டு இல்லையா அந்த மாதிரி கண்ணீரை துடைப்பதற்காக இந்த ஜூன் பன்னிரெண்டு முதல் நவம்பர் நாலாம் தேதி வரை உங்களுடைய அப்பாயின்மெண்ட்டுக்காக காத்திருப்பாங்க மிகப்பெரிய அளவில் வியாதிகள் அதாவது மூச்சு கோளாறு லங்ஸ் சம்பந்தப்பட்ட வியாதிகள் கேன்சர் போன்ற பெரிய நோய்கள் குழந்தை பாக்கியம் இல்லாத ரிஷபராசி அன்பர்கள் வீட்டில் எப்பவுமே சண்டைகள் சச்சரவுகள் சரியான வார்த்தை பிரயோகம் அல்லாத ரிஷபராசி அன்பர்கள் மனைவி குழந்தைகளிடையே மதிப்பு போன ரிஷபராசி அன்பர்கள் இவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய திருப்பங்கள் நல்ல திருப்பங்கள் காத்திருக்கிறது நம்ம பணத்தை பத்தி பேசணும் உறவை பத்தி பேசணும் ஆரோக்கியத்தை பத்தி பேசணும் கல்வி பயின்று கொண்டிருக்கக்கூடிய படிச்சுட்டு இருக்கிற மாணவ ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த ரிஷபராசியில் இருக்கிறவர்களுக்கு மருத்துவ துறையில் படிப்பதற்கான வாய்ப்பு என்பது கிடைக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு வந்து நூத்துக்கு நூறு சதவீதம் ஏன்னா தொழில் ஸ்தானத்துல சனி வக்ரம் அடைகிறாரு இதை விட சுபத்துவம் பெற முடியாது பொதுவாவே இந்த வீடியோவானது ஒரு ஐஓப்பனான வீடியோ இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து ரிஷபராசி அன்பர்கள் வாழ்க்கையில திருப்பங்களை நோக்கி இந்த ஜூன் பன்னிரெண்டு முதல் நவம்பர் நாலாம் தேதி வரை காத்திருக்கிறீர்கள் படிக்கணும் இது எப்படின்னா மெடிக்கல் படிக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா உங்க வீட்டுல குழந்தைகள் இருக்காங்கன்னா எங்கிருந்தோ பணம் கட்ட முடியல சார் மார்க் கம்மியா இருக்கு மெடிக்கல் சீட்டு கிடைக்கும் அதுக்கு பணமும் கிடைக்கும் அப்படிப்பட்ட காலகட்டங்கள்ல நீங்க உள்ள ஆக ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பை பத்தி பேசினோம் உறவை பத்தி பேசினோம் பணத்தை பத்தி பேசினோம் எல்லாத்துக்கும் முக்கியமான திருமணத்தை பத்தி பேசணும் அதாவது ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒன்பதாம் அதிபதி பத்தாம் இடத்திற்கு வரும் பொழுது நீங்க நிறைய பேருக்கு தர்மம் செய்வீர்கள் அந்த நிலைக்கு உண உயர்வீர்கள் அதாவது நீங்க தர்மம் செய்யறோம் நம்ம பல பேருக்கு நம்ம தர்மம் செய்யறோம் என்ன அர்த்தம் அந்த அளவுல நம்ம ஆண்டவம் வச்சிருக்காருன்னு அர்த்தம் பிச்சை கொடுத்து இந்த சனி வக்ர பயிற்சி என்பது ரிஷபராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய உயர்வுகளை தரக்கூடிய பயிற்சியாக வருகிறது இதுல கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லை எதுல ஜாக்கிரதையா இருக்கணும் பார்ட்னர்ஷிப் கம்பெனிஸ் வச்சிருக்கிறவங்க ஜாக்கிரதையா இருக்கணும் நண்பர்களோட பார்ட்னர்ஷிப் வைக்கும் போது ஜாகிரதையா இருக்கணும் இல்ல இளைய சகோதர சகோதரிகள்கிட்ட பழகும் போது ஜாகிரதையா இருக்கணும் இப்ப அவங்களே கல்யாணமாகி இன்னொரு வீட்டுக்கு போயிருப்பாங்க உங்களோட தங்க கல்யாணமாகி இன்னொரு மச்சாவோட இருப்பாங்க அக்கா கல்யாணமாயி மாமாவோட இருப்பாங்க அப்படி இருக்கும் போது இல்ல ஒரு தம்பி கல்யாணமாகி உங்களோட கொள்கையாரோட இருப்பாங்க அப்ப இருக்கும் போது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா அந்த ரிலேஷன்ஷிப்பை ஹேண்டில் பண்ணணும் ஏன்னா ப்ராப்ளம் வரக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு இருக்கு அந்த குடும்பமே பிரியக்கூடிய அளவுக்கு கூட வாய்ப்பு இருக்கு நிதானமாகவும் கவனமாகவும் செயல்படணும் திடீர்னு எதிர்பார்க்காத அளவிற்கு ஒரு நல்ல வேலை என்பது கிடைக்கும் அப்ராடு போகக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்பது கிடைக்கும் இந்த பக்ர பயிற்சி பலனானது ரிஷபராசி என்பவர்களுக்கு சூப்பரா இருக்கு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்பது இருக்கும் அப்படின்னா கல் உப்பு என்பதை எடுத்துக்கொண்டு லக்ஷ்மி நரசிம்ம பெருமாள் சோழிங்கர்ல இருக்கக்கூடிய லட்சுமி நரசிம்ம பெருமாளுக்கு கல் உப்ப தானமாக கொடுக்க வேண்டும் அங்கே இருக்கக்கூடிய சங்கு தீர்த்தத்தை தெளித்து கொள்ள வேண்டும் இது மாதிரி பண்ணும்பொழுது விஷவராசி என்பர்களுக்கு தொழிலாக இருக்கட்டும் இல்ல வயது புதியவர்களாக இருக்கட்டும் கல்யாணமான இளம் தம்பதிகளாக இருக்கட்டும் மாணவ மாணவியர்களாக இருக்கட்டும் திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்கள் மற்றும் இளைஞர்களாக இருந்தாலும் கூட ரிஷபராசி மிக மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்கள் காத்துக் கொண்டிருக்குது என்று கூறி உங்கள் அத்துணை பேரிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்